நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த தீர்த்தமானது வந்து கால்நடைகளால் வந்து உருவாக்கப்பட்டது தான் வந்து இந்த தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் வந்து மூணு வாரங்கள் தொடர்ந்து வந்து நாம் குளித்தோம்னா தோல் சம்பந்தமான பிரச்சனை, முடி சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் வந்து குணமடையிறதா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு நந்தி வந்து இருக்குது. ஆனால் எதிரில் பார்த்தீங்கன்னா வந்து மலையே வந்து சிவனாக வந்து இருக்குது. வணக்கம் மக்களே, நாம் பார்த்துட்டு இருக்க இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வந்து Oottal devashthanam அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கோவில் தான் வந்து இது. இந்த கோவிலோட அனைத்து சிறப்புகளையும் இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இது போல் வந்து கோவில் சம்பந்தமான வீடியோக்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும்.
வரலாறு வந்து இந்த கோயில் மூலவர் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி கோயில் இங்கே எங்கே இந்த பக்கம் சுற்றி பக்கம் எங்கேயும் கிடையாது. இந்த சுயம் நம்ம தானாக உருவான சுயம்பு சுயம்புனால இந்த தீர்த்தம் தான் இந்த கோயிலோட விசேஷம். இந்த தீர்த்தத்தை குடி குடித்தாவே சகல வியாதிகளை குணமாகும்னு சொல்லி சொல்லி ஒரு ஐதீகம். அதாவது இந்த ஸ்கின்னு ப்ராப்ளம், புரியுதுங்களா? ஸ்கின்னு ப்ராப்ளம், பொடுகு, இந்த தோல் நோய், தலையில் அந்த முடியெல்லாம் போயிடுது இல்லைங்களா? அதுக்கெல்லாம் அந்த குளத்துல குளத்துல மண்ணு போட்டாங்க திரும்பி தன்னால் முடி வந்துருங்க. அது எங்கெங்கே எங்கெங்கேயோ பார்த்து வரவங்களாம் தொ தொலைவுலேருந்து வராங்க. பெங்களூர்லேருந்து வராங்க, ஆந்திராலேருந்து வராங்க, இந்த பக்கம் கேரளாலேருந்து சுற்றி பக்கம் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இந்த இந்த இதில் இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த வரலாறு கோயிலை மண்ணு போட்டு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணி குணம் குணம் ஆகலான்னு சொல்லிவிட்டு இங்கே வந்து போட்ட பிறகு நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த அவங்க பிரார்த்தனை.
இந்த கோவிலோட மூலவராக பார்த்தீங்கன்னா வந்து சரஸ்வதி அம்மன் தான் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த அதிசய தீர்த்தமானது வந்து அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க இந்த சரஸ்வதி அம்மன் பார்த்தீங்கன்னா வந்து சுயம்புவாக வந்து தோன்றினதாக வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலானது அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே வந்து அமைந்திருக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ்ணருக்கும் ஒரு கோவிலானது வந்து அமைத்திருக்காங்க. ராதா ருக்மணி வேணுகோபால சுவாமியாக வந்து கிருஷ்ணர் வந்து இருக்கார். பக்கத்திலே பார்த்தீங்கன்னா வந்து சப்த கன்னிகளான ஏழு கன்னிகளுக்கும் வந்து தனி கோவிலை வந்து இந்த இடத்துல வந்து அமைத்திருக்காங்க. அப்படியே இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புற்று கோவிலும் வந்து இருக்குது. இடத்துல வந்து சரஸ்வதி அம்மனுக்கு மட்டும்தான் வந்து கோவிலானது வந்து இருந்திருக்கு. ஒரு நாள் வந்து கால்நடைகள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து காலால் வந்து நோண்டும் போது இயற்கையாகவே உருவானது தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஊற்று. இந்த இடத்துல வந்து இப்போ குளமாக வந்து இருக்குது. இந்த குளத்தில் இருக்கும் தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து இயற்கையாகவே வந்து மருத்துவ குணம் கொண்டதாக வந்து இருக்காம். இந்த கோவிலில் இருக்க இந்த குளத்தோட சிறப்பு என்னன்னா, தோல் சம்பந்தமான நோய், முடி சம்பந்தமான பொடுகு, ஈர், பேன் மற்றும் முடி உதிர்தல் பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த குளத்தில் இருக்கும் சேற்று அள்ளி பூசிக்கிட்டு இந்த குளத்தில் இருக்கும் தண்ணி எடுத்து நம்ம குளிக்கும்போது இதெல்லாம் வந்து குணமடைகிறதா வந்து சொல்கிறாங்க. இது போல் வந்து மூன்று வாரங்கள் வந்து தொடர்ந்து இந்த போல் செய்யணும் அப்படின்றாங்க. இந்த குளமானது சிவபெருமானோட அருளால் வந்து உருவாக்கப்பட்டதான். கால்நடைகளோட தண்ணீர் தேவைக்காகவே வந்து உருவாக்கப்பட்டது தான் வந்து இந்த குளம். அதனால் கால்நடைகள் எப்போ வேணாலும் வந்து இந்த இடத்துல வந்து தண்ணி குடிக்குமா. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் வனவிலங்குகளும் வந்து தண்ணி குடிக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
இந்த குளத்துல வந்து நல்ல பாம்புகள்லாம் வந்து இருக்காம். அதனால் வந்து இந்த குளத்துல வந்து இறங்குறதுக்கு யாருக்குமே வந்து அனுமதி வந்து கிடையாது. ஒரு முறை கடுமையான வறட்சியானது வந்து ஏற்பட்டு இந்த கோவிலோட தண்ணி தேவைக்காக ஆயிரம் அடிக்கு கிட்ட வந்து போர்வெல் வந்து போட்டிருக்காங்க. அப்போ கூட வந்து தண்ணியானது வந்து கிடைக்கலையாம். ஆனால் இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா வந்து குறைந்த அளவில் வந்து தண்ணியானது வந்து இருந்துகிட்டே வந்து இருக்குமா எப்பவுமே. இந்த கோவிலில் எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமானுக்கு உரிய எந்த ஒரு சிலையும் வந்து கிடையாது. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு நந்தி சிலை மட்டும் வந்து இருக்குது. இந்த நந்தி அமர்ந்திருக்கும் எதிர் திசையில் ஒரு மலையானது வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமானவே வந்து இந்த உள்ளூர் மக்கள் வந்து வழிபடுறாங்க. இந்த ஊட்டல் தேவஸ்தானமானது வந்து எங்கே அமைந்திருக்குன்னா திருப்பத்தூர் மாவட்டம் Ambur ஐ அடுத்த ஊட்டல் அப்படின்ற இடத்துல தான் வந்து அமைந்திருக்கு. திருப்பத்தூர்லேருந்து வரும்போது வாணியம்பாடி டு பேர்ணம்பட்டு ரோட்டில் தான் வந்து இந்த ஊட்டலானது வந்து இருக்குது. இந்த கோவிலுக்கு வர மினி பஸ் வசதியானதும் வந்து இருக்குது. Ambur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தினமும் வந்து ஆறு முறை வந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்து போகுதாம். இதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க.